அனைவருக்கும் வணக்கம். நாம் திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த ஞானவெட்டியான் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். யோகக்கலையை அகத்திய மாமுனிவரிடத்திலிருந்தே கற்று அவருடைய பிரதம சீடராகவும் இருந்து அகத்தியரைப் போலவே மிகப்பெரிய ஆற்றலையும் பெற்றிருந்தவர் திருவள்ளுவநாயனார் என்றால் அது மிகையாகாது. ஞானசாதனத்தின் நுணுக்கங்களை மற்றவர்கள் அறிந்துவிடாதபடியாக சித்தர்கள் மறைத்து வைத்து மாறாட்டமான வேலைகளையே செய்து கொண்டிருந்தார்கள். அந்த அளவிலே மற்றவர்கள் கற்கக்கூடாது, குறிப்பிட்ட சில வர்க்கத்தினர் மட்டுமே கற்க வேண்டும், மற்றவர் கற்கக்கூடாது என்பதாக ஒளித்து வைக்கப்பட்டிருந்ததாகவே இந்த யோக சாஸ்திரங்கள் இருந்தன. அவற்றையெல்லாம் முழுமையாக கற்றறிந்து ஒளித்து வைத்தவர்களும் கூட அறிந்திருக்க முடியாதபடியான பல அதி அற்புதமான நுணுக்கங்களை கண்டறிந்தார் திருவள்ளுவநாயனார். அதன்படி தான் கற்றறிந்த ஞான கருத்துக்களை வெளிப்படையாக தன்னுடைய நூலிலே எழுதி தன்னை வெட்டியான் என்று பேசியவர்களுக்கு எதிராக ஞான வெட்டியான் என்று தன்னை கம்பீரமாக அறிவித்துக் கொண்டார். அவர் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை சரியாக விளங்கி கொண்டு விட்டால் எப்படிப்பட்ட சாமானிய மனிதனும் ஞானியாக மாறிவிட முடியும் என்றால் அது மிகையாகாது. அந்தணர் முனிவரோடும் ஆய்ந்த நூல் 18 பேரும் சந்ததமாகத்தானும் சாஸ்திர நூல்கள் பாடி செந்துகள் தனிலும் மாண்பர் சுத்தராய் தெரியத்தானும் சுந்தர ஞானவெட்டி சூட்சமும் அறிந்திரீரே. நான் எழுதியிருக்கக்கூடிய என்னுடைய இந்த ஞானவெட்டி என்கிற நூலிலே எண்ணற்ற சூட்சுமங்களை நான் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறேன். நீங்கள் இதுவரையிலும் ஆராய்ந்து பார்த்திருக்கக்கூடிய பல வகையான சாஸ்திர நூல்களை ஒரு பக்கம் வைத்துக் கொள்ளுங்கள். முனிவர்கள், சித்தர்கள், 18 சித்தர்கள் என்று பலரும் பாடி வைத்திருந்த நூல்களை ஒரு பக்கமாக எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். என்னுடைய நூலை எடுத்து வாசித்து பாருங்கள். இந்த இரண்டு நூல்களிலே யோக சாதனத்தின் நுணுக்கத்தை முழுமையாக வெளிப்படுத்திய நூல் எது என்பதை நீங்களே ஆராய்ந்து பாருங்கள். எந்த விதமான மறைப்பும் இல்லாமல் வெளிப்படையாக என்னுடைய நூலிலே நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். சுத்தமான திடமான மனத்தோடு என்னுடைய நூலை நீங்கள் ஏற்கலாம், ஏற்று அதை கடைபிடிக்கலாம். ஏனென்றால் முழுமையாக ஞானத்தை நான் ஆராய்ந்து அதிலே என்னுடைய அனுபவத்தை குழைத்து என்னுடைய இந்த ஞானவெட்டி என்கிற நூலிலே கொடுத்திருக்கிறேன் என்று குறிப்பிடுகிறார்.
ஞானத்தை வெட்டி நாதவிந்துவின் கருத்தினாலும் பானத்தை உண்டு ஆண்டு பழக்கம் அது ஆகையாலும் வானத்தின் நீரால் சுத்தி வாசியால் காயம் சித்தி ஊனற்று உறக்கமற்று போகத்தில் இருந்தேன் ஆண்டே. போகத்திலே இருந்தேன் என்று திருவள்ளுவர் சொல்லும்போது இவர் ஏதோ காமக்களியாட்டத்தில் ஈடுபட்டிருந்தாரோ என்று எண்ணத் தோன்றும். உண்மை அது அல்ல. உண்மையான போகம் என்பது சந்திரகலை சூரியகலை சுழுமுனை மையத்திலே கூடுவதுதான் என்பதே ஞானிகளின் தீர்ப்பாக இருக்கிறது. பானத்தை உண்டேன், மதுபானத்தை உண்டேன், அந்த மதுவை அருந்தி போகத்திலே நான் ஒரு வருட காலம் இருந்தேன் என்று குறிப்பிடுகிறார். சாமானியர்கள் என்ன கருதுவார்கள்? வெட்டியான் என்று அழைக்கப்படக்கூடிய இவர் கள் அருந்தியிருப்பார், மது அருந்தியிருப்பார், அந்த மது அருந்தி மங்கையின் போதையிலேயே இருந்திருப்பார் என்று கருதத் தோன்றும். இப்படி அந்த காலத்திலே அவரை ஏசியவர்கள் பேசியவர்களுக்கு இடையிலே தன்னை உறுதியான ஞானியாக வெளிப்படுத்தி கொண்ட திருவள்ளுவநாயனார் கள்ளுண்ணாமை என்கிற பெயரிலே 10 குறட்பாக்களையும் தன்னுடைய திருக்குறள் என்கிற நூலிலேயும் கொடுத்திருந்தார். திருவள்ளுவநாயனார் முதலாக அனைத்து சித்தர்களும் ஒரு வகையான பானத்தை அருந்தினார்கள். அந்த பானத்தை அருந்தியவர்களுக்கு வாசி என்பது சுத்தியாகும். அது மட்டுமல்ல, காயம் அதாவது தேகம் சித்தியாகும். அதன் பிறகு உண்ணக்கூடிய உணவிலே நாட்டம் இருக்காது, உறக்கம் இருக்காது, எந்த விதமான விருப்பு வெறுப்புகளும் இருக்காது. முழுமையான சுத்த ஞானம் என்பது வாய்த்திருக்கும். நாதவிந்துவின் கருத்தினால் உருவாகிய பானத்தை உண்ட காரணத்தால் இது சாத்தியப்பட்டது என்று குறிப்பிடுகிறார். நாதவிந்து என்று திருவள்ளுவர் குறிப்பிடுவது சந்திரகலை சூரியகலையைத்தான் என்பதை இந்நேரம் சகோதர சகோதரிகள் யூகித்திருப்பீர்கள். ஒரு வருட காலத்திற்கு இடைவிடாது வாசிப்பயிற்சியை செய்து வானத்தின் நீரை இறக்கி உண்டதாகச் சொல்லுகிறார். வானம் என்பது ஆகாயம், ஆகாயம் என்பது நம்முடைய சரசு. சிரசின் உள்ளிலே இருந்து அமிர்தபானத்தை இறக்கி அருந்திய காரணத்தால் காயசித்தி யோகசித்தி ஆகியவற்றை பெற்றதாக திருவள்ளுவர் இங்கே குறிப்பிடுகிறார். இடைவிடாது செய்யக்கூடிய யோக பயிற்சியின் காரணமாக சரத்திலே இறங்கி வரக்கூடிய அந்த அமிர்த நீரை உண்ணும் போது ஒரு வகையான போதை என்பது ஏற்படத்தான் செய்கிறது. இந்த போதையை லகிரி என்று சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆகாயத்திலே இறங்கி வரக்கூடிய போதை தரக்கூடிய ஒரு பானம் நம்முடைய சரத்திற்குள்ளேயே இருக்கிறது என்றே குறிப்பிடுகிறார்கள். யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்கள் முறையாக யோகக்கலையை கற்று குருபக்தி விசுவாசம் என்பது குறையாதவர்களாக இருந்து இடைவிடாது செய்யக்கூடிய வாசியிலே கருத்தை செலுத்தி செய்து வந்தால் நிச்சயமாக திருவள்ளுவர் தனக்கேற்பட்ட அனுபவத்தை பெறுவார்கள் என்பதை இங்கே உறுதியாகச் சொல்லுகிறார்.
யோகத்தின் விதிதான் என்ன? உடல் உயிர் பலக்கத்தானும் ஆகமப்படியே ஞான 1500 சொச்சம் பாகமாய் ஆய்ந்து பானம் பழக்கம் ஓராண்டு உண்டால் சாகத்தான் போமோ, இல்லை சாக்காடு தவறிப்போமோ? நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த முறைகளை சரியாக விளங்கி கொண்டு விட்டால் அதன் பிறகு யோகம் என்பது முறையாக உங்களுக்கு சித்தியாகிவிடும். அது மட்டுமல்ல, உங்களுடைய உடல் உயிர் ஆகிய இந்த இரண்டுமே வலுத்து போகும் என்று குறிப்பிடுகிறார். உயிர் வலுக்க வேண்டும் என்றால் உடல் வலுக்க வேண்டும். உடல் வலுவாக இருந்தால்தான் உயிரை வலுவாக வைத்துக் கொள்ள முடியும். உடல் வலு இழப்பது எப்போது என்று கேட்டால், உண்ணக்கூடாத உணவுகளை உண்டு, எந்தவிதமான உயிர்ச்சத்தும் இல்லாத மாமிச உணவுகளை உண்டு மிருகவதை செய்து அதன் காரணமாக தேக பலத்தை இழந்து ஆன்ம பலத்தையும் இழந்து போய்விடுகிற காரணத்தால் மரணம் என்பது ஏற்படுகிறது. இவற்றையெல்லாம் முறையாக தவிர்த்து எப்படி வெற்றி கொள்வது என்பதை பற்றி என்னுடைய இந்த நூலிலே 1500 சொச்சம் பாடல்களிலே தெளிவாக நான் சொல்லியிருக்கிறேன். யோகம் பழகுகிறோம். யோகத்திலே என்னதான் செய்ய வேண்டும், என்னதான் நடக்கிறது, யோகத்தினால் எதை நாம் அடைய வேண்டும், அதற்கு ஏதாவது ஒரு இலக்கு இருக்கிறதா என்று கேட்டால், யோகம் அல்லது வாசி யோகம் என்று சொல்லப்பட்ட இந்த யோக பயிற்சியை செய்யும் போது உங்களுடைய தேகமும் பலமடைய வேண்டும், உயிரும் பலமடைய வேண்டும். இந்த இரண்டும் நடந்தால் நீங்கள் செய்யக்கூடிய யோக பயிற்சி சரியானது என்று திருவள்ளுவர் தீர்ப்பு சொல்லுகிறார். இதை சரியாக செய்துவிட்டால் அதன் பிறகு உங்களுக்கு மரணம் என்பது இருக்காது. அப்படி மரணம் என்பது ஒருவேளை ஏற்பட்டதாக உடல் என்பது மூர்ச்சையுற்று காணப்பட்டாலும் கூட ஆன்மா என்பது பலப்பட்டு போய் பராபரத்தோடு இணைந்துவிடக்கூடிய நிலையை பெற்றுவிடும். எனவே முழுமையான யோக வெற்றியை காண வேண்டும் அல்லது பரபோதத்திலே தெளித்திருக்க வேண்டும், பரஞானத்தை பெற வேண்டும் என்றால் முறையான வாசிப்பயிற்சி என்பதுதான் சரியான ஒரு தீர்வாக இருக்கும் என்று குறிப்பிடுகிறார். ஒரு வருட காலத்திற்கு சிரத்தின் உள்ளே இருந்து எவர் ஒருவர் இடைவிடாது யோக பயிற்சியின் மூலமாக அமிர்தபானத்தை இறக்கி உண்டு விட்டாரோ அவர் நிச்சயம் சாகாவரம் பெற்றவராக மாறிப்போவார். தேகமும் பலத்து போகும், உயிரும் பலத்து போகும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். சாரம் ஓராண்டு உண்டு சடமுதும் வலுக்கச் செய்து காரமும் 2 ஆண்டில்தான் காலை போய் மாலை உண்ண மாரவும் கழித்து 3 வருஷமும் கடந்துதானால் வீரமாம் உதகம் பாயும் வேதையும் ஆச்சுதாண்டே. காலை மாலை காரசாரத்தை உண்ண வேண்டும் என்று சொல்லுகிறார். காரசாரம் என்று சொல்லப்பட்டது சந்திரகலை சூரியகலை தான் என்று ஏற்கனவே திருவள்ளுவநாயனார் சொல்லியிருந்த கருத்துக்களை நாம் பார்த்திருக்கிறோம். அதாவது பகல் வேளைகளிலே சந்திரகலையையும் இரவு வேளைகளிலே சூரியகலையையும் இடைவிடாது ஓட்டும்படியாக வாசித்தண்டத்தை கொண்டு உன்னுடைய வாசியை நீ சரியாக மாற்றி அமைத்துக் கொண்டு விட்டாய் என்றால், சரியாக 3 வருடங்கள் இதை நீ சாதித்து விட்டால் நிச்சயமாக உனக்கு சிரத்தின் உள்ளே இருந்து உதகம் என்பது பாய்ந்து வரும். அது உன்னுடைய தேகத்தை வேதையாக மாற்றிக் கொடுக்கும்.
உதகம் என்று சொல்லும் போது மலைகளிலே இருக்கக்கூடிய ஒரு வகையான சுனை நீரை பற்றி நாம் இங்கே கவனிக்க வேண்டியிருக்கிறது. உதகச் சுனை என்று அழைக்கக்கூடிய ஒரு வகையான சுனை இருக்கிறது. இந்த சுனையிலே எது பட்டாலும் கல்லாக மாறிப்போகும். இதிலே நாள்வேதி உதகம், வாரவேதி உதகம், சப்தவேதி உதகம், சதவேதி உதகம், ஷண்வேதி உதகம் என்பதாக பலவிதமான உதக நீர்கள் இருப்பதாக சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். கொல்லிமலை மற்றும் சதுரகிரி மலையிலே மனிதர்கள் செல்ல முடியாதபடியான அடர் வனங்களுக்குள்ளாக இந்த வகையான உதக நீர்கள் இருக்கின்றன. இந்த உதக நீரை எப்படி எடுக்க வேண்டும் என்பதை பற்றியும் சதுரகிரி தலபுராணத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. போகமாமுனிவர் உட்பட அனைத்து சித்தர்களும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த உதக நீரிலே பேய்ச்சுரை குடுக்கையிலே குதிரைவால் மயிரை கொண்டு கயிறை போல கட்டி அந்த குடுக்கையிலே இருந்து தண்ணீரை முகர்ந்து எடுக்க வேண்டும். அந்த உதக நீரை கொண்டு எந்த ஒரு உலோகத்திற்கு கட்டுக்கட்டினாலும் அது கட்டி போகும். பாஷாணங்கள் இறுகி கட்டி மணியாகி போகும். அதன் பிறகு அதை என்ன செய்தாலும் நமக்கு முழுமையான பலனை தரும். வேதை என்பது ஏற்படச் செய்யும். கீழ்மையான உலோகங்களை இந்த வகையான உதக நீரை கொண்டு பக்குவப்படுத்தி சில வகையான புடங்களை செய்யும் போது தங்கம் செய்யக்கூடிய ஆற்றலை அது தந்துவிடும். எந்த ஒன்று தங்கம் தயாரிக்கக்கூடிய ஆற்றலை தரக்கூடியதாக இருக்கிறதோ அந்த ஒன்று உண்பதற்கு ஏற்றது. அந்த ஒன்றை உண்ணும் போது தேகம் தங்கம் போல மாறிப்போகும், திடமாகும், வலுவாகும். இதுவே உண்மையான காயகற்பம் என்பதாகவும் சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அப்படி காடு மலைகளிலே தெரிந்தலைந்து மிகப்பெரிய பிரயாசையின் பேரிலே கண்டுபிடிக்கக்கூடிய உதகநீர் என்பது சிரத்தின் உள்ளே இருந்து இறங்கி வரும். அது சாதாரண உதகநீர் அல்ல, வீரமான உதகநீர் என்று வேறு குறிப்பிடுகிறார். இந்த பூதளத்திலே நாம் காணக்கூடிய எல்லா வகையான உதகநீர்களையும் காட்டிலும் சிரத்தின் உள்ளே இருந்து இறங்கி வரக்கூடிய இந்த உதகநீர் என்பது காரம் அதிகமானது, வீரமானது. இதை கொண்டு உன்னுடைய தேகம் வேதையாகும் என்றும் குறிப்பிடுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, சித்தர் பெருமக்கள் புறத்திலே அலைந்து திரிந்து காடுகள் மலைகளிலே கண்டறிந்த விடயங்களை எல்லாம் சிரத்தின் உள்ளேயும் கண்டறிந்திருக்கிறார்கள். அதன் காரணமாகவே அண்டத்திலே உள்ளதெல்லாம் பிண்டத்திலேயும் இருக்கிறது என்று சொல்லியதன் காரணம். திருவள்ளுவர் உட்பட அனைத்து சித்தர்களுமே தங்களுடைய வாழ்நாளிலே பலவிதமான மூலிகை மருந்துகளை, பாஷாணங்களை, பற்ப செந்தூரங்களை தயாரித்து உட்கொண்டு பார்த்திருக்கிறார்கள். ஆனால் அவற்றிலே எல்லாம் கிடைக்காத மிகப்பெரிய பேறு என்பது சிரத்தின் உள்ளே இருந்து இறக்கி உண்ட அமிர்தத்தினால் கிடைத்தது என்பதே அனைத்து சித்தர்களும் சொல்லிய தீர்ப்பாக இருக்கிறது. இதை திருவள்ளுவநாயனாரும் அப்படியே ஒப்புக்கொள்ளுகிறார். சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய அமிர்தத்தை இறக்கி உண்பதற்கு நம்மால் ஆகாது, நம்முடைய குருவால் ஆகும். குரு விசுவாசம் குறையாமல் நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு யோக சாதகன் நிச்சயமாக இந்த பானத்தை இறக்கி உண்டுவிட முடியும் என்பதே நாம் இதுவரையிலும் பார்த்து வந்திருந்த சித்தர் பெருமக்கள் நூட்கள் வாயிலாக அறிந்து கொண்ட கருத்தாக இருக்கிறது. மேலும் பல அதிகமான நல்ல கருத்துக்களை தொடர்ந்து வரக்கூடிய பதிவுகளிலே பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.